அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை, ஏற்றுக்கொள்ள தயங்கி அதை எதிர்க்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி. அந்த ஆட்சியோடுதான், அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியோடு தான் இன்று கைகோர்த்து கொண்டு வலம் வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்ற அந்த உருவகம் ஏதோ வேத காலத்துல துவங்கியது, ஏதோ நீங்க கொண்டு வந்து இலக்கியது. இந்த நாட்டுடைய நாகரீகமே நீங்க சொல்லக்கூடிய நாகரீகம் அதிலிருந்துதான் உருவானது என்ற அந்த மாயையை இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவியல் பூர்வமாக உடைத்தெறிந்திருக்கிறார்கள். ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை, ஏற்றுக்கொள்ள தயங்கி அதை எதிர்க்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி. அந்த ஆட்சியோடுதான், அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியோடு தான் இன்று கைகோர்த்து கொண்டு வலம் வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு பகையாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே வாக்களிக்கிறது நிச்சயமா சரியா வாக்களிப்பீங்க, எனக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல அவங்களுக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை என்பதற்கு தெளிவான ஒரு முடிவோடு இருக்கக்கூடியவர்கள்னா, ஆனா அவர்கள் பல திட்டங்களோடு தேர்தலுக்கு வரக்கூடியவர்கள். பீகார்ல இன்னைக்கு பல லட்சம் ஓட்டுகள் காணவில்லை. எல்லாரும் மக்களை சந்திச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வருவார்கள். பிஜேபி தேர்தல் கமிஷனை சந்திச்சு தேர்தல் கமிஷனோட ஆதரவோடு ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் விழிப்போடு இருங்கள். உங்கள் வாக்குகள் சரியாக இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் தெரிந்து கொள்ளுங்கள், சரிபாருங்கள். ஏனென்றால் இந்த தமிழகத்தின் வளர்ச்சி, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், தமிழின் பெருமை, இதை அத்தனையும் நம்முடைய கைகளிலே இருக்கிறது. அந்த வாக்குச்சாவடியிலே நாம் இடப்போகக்கூடிய வாக்குகளிலே இருக்கிறது என்ற அந்த உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.